தங்கமயிலு.
மாமா.
என்னப்பா லிஸ்ட் போட்டாச்சா?
போட்டாச்சு மாமா.
என்னென்ன இன்னைக்கு பலகாரம்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு சுட போகிறோம்.
ஆ.
அப்புறம் குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம்.
ஆ.
அப்புறம் முந்திரியில் வந்து இப்படி டைமண்ட் ஷேப்பில் ஒரு இது பருப்பியாட்டம் செய்வாங்க, அது பேர் சொல்ல தெரியல.
ஆ. ஆ.
அதில் செஞ்சு பார்க்கலான்னு சும்மா 100 கிராம் மட்டும் கொஞ்சமாக எழுதியிருக்கேன்.
100 கிராம் மட்டு. ஆ.
மட்டும்
ஆ.
பாடுவாங்களா அந்த மாதிரி லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ. ஆ.
இதில் ஏதாவது விட்டுருந்துச்சுன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு இதில் இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க.
ம். ம். ம்.
நம்மளும் இன்னைக்கு
இன்னைக்கு வந்து தீபாவளி பலகாரம் இன்னைக்கு ரெடி செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம். ஆமாம்,
யார் யார் வீட்டுக்கு?
நம்ம வீட்டுக்கு, அப்புறம் அத்தை வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு, அப்புறம் அதுலேருந்து அப்புறம் பெரிய அத்தை வீட்டுக்கு.
ம். ஆ. ம். மொத்தம் 4 வீட்டுக்கு இப்போ வந்து இன்னைக்கு பலகாரம் செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம். ஆமாம்,
ஓகே. நீ பலகாரம் செஞ்சு அதை பேக் பண்ணுறதுக்கு பொருட்களெல்லாம் இருக்குதா?
பேக் பண்ணுறதுக்கு தான் பாத்திரங்கள் இருக்காது. ஆல்ரெடி அங்கேருந்தே அத்தைக்கு எல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு சின்ன பாக்ஸ் இதெல்லாமே அங்கே போயிடுச்சு.
ஆ.
முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது பேக் பண்ணி கொண்டு போகணும். சம்பளத்தில் இதெல்லாம் போட்டு.
அந்த மாதிரி வச்சா தான் அது வந்து நவுத்து போகாமல் இருக்குது.
சம்பளத்தில் போட்டு வைக்கணும். ஆமாம்.
சும்மா வச்சோம்னா நவுத்து போயிரு.
ம் ம்
அப்புறம் எண்ணெய்ன்னு பார்த்துட்டு இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அம்மாட்ட கூப்பிட்டு பாம் ஆயிலில் சுடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுருந்தா. பாம் ஆயில் விலை வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரு அது 150 ரூபா வருது. பாம் ஆயில் அக்யூரேட்டாக தெரில, இவங்க பாக்கெட் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க.
ம். நல்லெண்ணெய். ஆ.
அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபா 170 ரூபா சம்திங் வருது. நாங்கள் வந்து செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம், அது வந்து 200 ரூபா தான். அப்போ பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபா தான் வித்தியாசம் வருது.
ம்.
அதுக்கு வந்து நம்ம செக்கெண்ணெயிலே வந்து சுற்றுலா ஆல்ரெடி இருக்குது, நம்மக்கிட்ட எண்ணெய் இருக்குதுல்ல, அதே போதுமில்ல.
அது ஒரு ரெண்டு. ம்.
அது ஏன்டி யோசனை இன்ன வரைக்கும் யோசிக்கிறா?
அது முறுக்கு உறிஞ்சுறத பார்த்துட்டு தான் முறுக்கு நிறைய போட்டோம்னா எண்ணெய் பத்தாதுல்ல.
உரியக்கூடாது, உரியவே கூடாது எண்ணெய். அந்த மாதிரி தான் வந்து முறுக்கு பிசையணும்.
ம். சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போயிட்டு தீபாவளி பலகாரம் வந்து செய்ய போகிறோம். அத்தையை போய் கூட்டிகிட்டு இது எல்லாமே வந்து தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இன்றைக்கி எவ்வளோ செலவாகுது, 4 குடும்பத்துக்கு இன்றைக்கி வந்து தீபாவளி பலகாரம் செய்ய போகிறோம்.
ம்.
அதை செய்கிறது மேட்டர் இல்லை, அதை வந்து பக்குவமான ஒரு முறையில் பேக் பண்ணணும்.
ஆமாம்.
அதுதான் முக்கியமான விஷயம். நவுத்து போகாமல் இருக்கணும். சரியா?
ம்.
சரி வாங்க இன்றைக்கி போகலாம். அதான் வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறு லிஸ்ட்டு போட்டு கொண்டான்ட்டா இந்த லிஸ்ட்டில் இருக்கிறத கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 வந்துடும் போல இருக்குது. 4 பொருளாக தான் இருக்குது, ஆனால் எல்லாமே காஸ்ட்லி, சரியான காஸ்ட்லி. சரி, இன்றைக்கி 4 குடும்பத்துக்கு முறுக்கு சுடுறா, எவ்வளோ விலை என்னங்கிறத இன்றைக்கி போய் பொருள் வாங்கிட்டு பார்ப்போம்.
ஆமாம். ம்.
பில்லு மட்டும் எழுதிக்கிறாள், கேட்டால் 2000 ரூபா கேட்டோம்னா 1008 யோசனை யோசிக்கிறாள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2000 ரூபா தான் கொடுத்துருக்குறா. பார்க்க இதில் எவ்வளோ மிச்சமாகுதா, மிச்சமான நான் வச்சுக்குவேன்.
ஆ, எதுக்கு நீங்களும் முதல்ல உங்க பங்கு எடுத்து வச்சிட்டீங்களா? அப்புறம் என்ன?
அது வேற, அது வேற, இது வேற.
ஓஹோ.
ஆமாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போயிட்டு கடைக்கு போகலாம்.
இந்தாங்க.
சாக்கு பை எடு, சாக்கு பையில் தான் வாங்கிட்டு வர மாட்டேங்குது. சுடுறது பெருசு இல்லை, இந்த பொருட்களை வந்து பாதுகாப்பாக வைக்கணும், அதுதான் மேட்ரு.
அதுதான் பெருசு அப்படிங்கிறீங்களா?
ம். கொண்டா கொண்டா.
பிரிஞ்சுக்கிட்டு கிடக்குதான்னு பார்த்து நூல் அடியில் வந்துருக்குல, அப்புறம் அதுக்கும் பேசுவீங்க அங்கே போயிட்டு.
பிரிஞ்சுதுன்னா அங்கேயே போட சொல்லு. 2000 ஒரு ஒரு சாக்கு தர மாட்டாங்களா? சரி வாங்க.
அது இதுதான் கொலக்கட்டைக்கு வாங்குறது.
பாருங்க, எங்கள் அத்தை இதுக்கு வேணான்ட்டு இருக்கிறதுல இதே பெருசாமா துளியோன் இருக்குது.
ஆமா. அது
டிசைனாக கொஞ்சம் பெருசாக இருக்கும்லம்மா, அது எங்க? அது அக்கா வீட்டில் இருக்கா?
ஆமா, டிசைனாக பெருசு
இதை விட பெருசு இருந்துச்சு மாமா, அது எங்க பெரிய அக்கா வீட்டுல இருக்குதாமா.
ஆ ஆஹா ஆ இது பத்துமா மாவு பசரிக்கு?
சீரப்பு கொண்டு வந்தா அவ எடுத்துட்டு போயிட்டான். ரெண்டு தடவை போட்டு பிணைஞ்சிக்கலாம். அந்த இன்னும் அந்த இது மாதிரி வச்சிருப்பீங்க, பிரியாணி செய்யற கொண்டு வாங்கிருப்பீங்களே, அது இருக்குது.
ஆ ஆமாங்க, பெரிய டப்பா அண்டா அது இருக்குதுங்க.
அதில் போட்டு பிணைஞ்சிக்கலாம். சும்மா
இவ அதுக்குள்ள தான் முறுக்கு சுட்டு போடல அப்படின்னா.
அதை வேற ஏதாவது போட்டு வச்சுட்டு அந்த பொரி டப்பாலாம் இருக்குல்ல, சூடானதுக்கப்புறம் அதில் போட்டு
ஆ
அதைத்தான் நானும் அந்த டப்பாக்குள்ள போட்டுடலாம் அப்படின்னு.
ஆ
ஆனால் சுட்டு வைக்கிறதுக்கு போசி இல்லை பாத்தியா நம்ம நிலைமை பாரு.
மேல அந்த பிரியாணி போசி வந்து பெருசா குழம்பு மாதிரி போசி
வடச்சட்டி பெருசு பெருசாக இருக்குது. அது இதை விட அது டபுள் மடங்கு வடச்சட்டி பெருசாக இருக்குது. அதில் போட்டு
வடை சட்டியில போட்டு பிணைச்சிக்கலாமா? பெரிய பெரிய வடை சட்டி இருக்குது, அதை விட கொஞ்சம் சின்னதா இருக்குது.
ஆ அப்போ அதே போதுமே.
அதுல முறுக்கு புழிஞ்சிட்டு பெருசுல மாவு பிணைச்சிக்கலாம். சரிப்பா, உள்ள வா.
சரி நீ வச்சுக்கோ.
அதுக்குள்ளே மழை வந்துட மாட்டேங்குது. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, மழை வரக்குள்ள போயிட்டு வந்துருங்க.
சரிப்பா, நான் போய் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், மளிகை கடைக்கு வந்தாச்சு. ஒரே கூட்டமாக இருக்குது. ஹோல்சேல் மளிகை கடை. பொருட்கள் வாங்கிட்டு பில் எவ்வளோன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து லிஸ்ட்டு. இதில் அரிசிக்கு பதிலாக வந்து சர்க்கரை பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கல்லெண்ணெய் வந்து 170. பார்த்தீங்கன்னா பாமாயில் வந்து 120 சொன்னாங்க. ஆனால் பாமாயில் சுட்டால் டேஸ்ட் வராது, இதில் தான் டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி இதை சொன்னாங்க. இதை வாங்கியாச்சு. குலோப் ஜாமுன் மாவு வந்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குலோப் ஜாமுன் மாவு, உளுந்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய், பெருங்காயத்தூள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணியே வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக இருக்குது. இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாம் மூட்டை மூட்டையாக. குடல் பாக்கெட் ஒரு மூட்டை பாருங்க. சாமி பாருங்க சாமி. எந்த தொழில் செய்யறனாலும் குறைஞ்ச ஒரு 10 லட்ச ரூபாயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் போல். பார்த்தீங்கன்னா இப்போ நான் நைட்டி பிஸ்னஸ் சத்தின்னு சத்தம் போட்டே இருக்குது. நைட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், 20,000 10,000 ரூபாயில் எடுத்தால் டக்கு டக்குன்னு விற்று போயிட்டு கேட்குற கஸ்டமர் கொடுக்க முடியல. வெசனமாக இருக்குது. இங்கே கத்திட்டே இருக்குது. வாங்க அந்த பக்கம். மிளகா
மீல் மேக்கர் 60 ரூபா, 170.
நான் தாங்க, இங்கே வைங்க. எல்லாம் போட்டாச்சுங்களா ஐயா? எல்லாம் போட்டாச்சுங்களா லிஸ்ட்டில் இருக்கிறது?
80, 60, 30,
கோதுமை மாவு 1/2 கிலோ போட்டுருங்க.
30, 80, 60.
அஸ்கா சக்கரை 1.5 கிலோ.
80.
அஸ்கா சக்கரை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, 80 ரூபான்னு சொன்னால் 185 ரூபா வருது பாருங்க நெய். இந்த டப்பா நெய்யே 185 ரூபா.
வேற ஓட்டல்காரன் கூப்பிட்றாங்க, ஹோட்டல்காரன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. நம்ம வந்து அரிசிக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்கா கோதுமை மாவு வாங்கியிருக்கோம். 1400 ரூபா பில்லு. நம்மளுக்கு 500 ரூபா மிச்சம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2000 வாங்கிட்டு வந்து 580 ரூபா மிச்சம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டீ குடிச்சிட்டு அடிக்ட் ஆகிட்டேங்க. டீ என்ன நேரம் பார்த்தாலும் டீ குடிச்சிட்டே இருக்கிறேன். இது என்ன எப்படி வரேன்னு தெரியல. என்ன நேரம் பார்த்தா டீ குடிக்கலாம் காஃபி குடிக்கலான்னே தோணிட்டு இருக்குது.
வேற மூட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. மூட்டையை பிரிக்கணும் நம்ம உடனே.
ஆமா, கொண்டா கொண்டாங்கிற ஆதிக்குட்டி.
ஒரு மூட்டை வாங்கியாச்சு. நீ பலகாரம் செய்யறதுக்கு கூட போகிற. இன்னைக்கு என்ன முறுக்கு, பாதுஷா, குலோப் ஜாமுன்.
பாதுஷா, குலோப் ஜாமுன்.
இன்னைக்கு ஒரே நாள் செய்ய முடியுமான்னு தெரியல.
டைமிங் பார்த்துட்டு தான் செய்ய முடியும்.
டைமை பொறுத்து செஞ்சுக்கலாங்க.
ஃபஸ்ட்டு முறுக்கு.
ஆ வாங்க வாங்கினதெல்லாம் பார்க்கலாம்.
சரி, ஓகே. ஆ உண்மையிலேயே உன் மண்டையில் கொஞ்சமாக மூளை இருக்குதா இல்லையாடி?
முடி சாமி, முடி விடு சாமி.
ஆ
இப்பதான் கேட்டேன் நான், அது கால் கிலோ கால் கிலோ தான் எழுதியிருக்கிறேன்.
100 ரூபாங்க காக்கலா?
அதான்.
ஆ மொத்தம் ரெண்டும் சேர்ந்து காக்கலா காக்கலாவா?
ஆ
அடி அநியாயத்துக்கு எழுதி வைப்பியாடி.
நாம அடிக்கடி செய்யற மாதிரி இருந்தா தெரியாது.
ஆ
அது ஓமமெல்லாம் நம்ம
இது என்ன வேணும்? என்ன வேணும்?
ஆ இப்போ 160 150 ரூபா வந்து வேஸ்ட்டு.
தேவைப்பட்டாதான் அது எடுப்போம்.
10 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்துக்கலாம். ஏன்னா அது வெயிட் லாஸ் தானா, இத்தனூறு தானே வரும். சரி விடுங்க, தெரியாமல் எழுதிட்டா.
சரி ஓ, எனக்கு வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும்.
ம் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆ மிளகாய் வரும் 1 கிலோ.
ம் ஆ எல்லாம் வாங்கியாச்சு, கடையில் காட்டிட்டேன். சரி பிரித்து பாருங்க.
சரி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 80 ரூபாய்க்கு வாங்கினாங்களாமா எங்கள் அத்தை.
எங்க அம்மா குலாப் ஜாமுன் செய்யும் போது இது ஒரு பாக்கெட் 80 ரூபாய்க்கு வாங்கலாம். பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயா இருந்துச்சு.
அது என்ன பாக்கெட் இவ்வளோ பெருசா இருக்குது.
ஆமாம், இப்போ 145 ரூபா.
ஆமா, 145 ரூபா. பாக்கெட்டும் சின்னதாகி போச்சு.
ஆமாம் சரி.
சரி, வேலையை தொடங்கலாமா?
ம்
டப்பா டப்பா டப்பா.
டப்பா சர்க்கரை ஓட்ட பண்ணிடாத டப்பா.
ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணுங்க? அரிசி.
அரிசி அரைச்சிட்டு வந்துடணுங்க.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ மிளகாயி, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், அந்த மிளகாய் கூடயே போட்டு ஜீரகம், கருவேப்பிலை.
ஆ ஆ இந்த மாவுக்குள்ளேயே. ஆ ம்
அப்போல்லாம் கட்டி பெருங்காயமாக இருக்காட்டி அரிசி அது கூடயே போட்டுருவாங்க. இப்போதான் தூள் வந்துருச்சு, அதனால கொட்டி பிணைஞ்சிக்கலாங்க.
ஆ ஆ சரிங்க.
அதுக்கப்புறமா ஓமம், அரிசி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஓமம், அப்புறம் பொட்டுக்கடலை பொடிச்சு சலிச்சு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ உப்பு, அவ்வளோதாங்க. இது பிணைஞ்சு நம்ம சுட போகிறோம்.
அவ்வளோதான். பிணைஞ்சி
சரி. ம் ஏம்மா ஏம்மா ம் ஓப்பன் பண்ணால் வீடாக ஒழுக்கிட்டு திரி நீ கம்முன்னு நீ இங்கே பாருங்க கொண்டாந்து கொடுக்குறேன்.
ஏம்மா? ஆமாம்.
இங்கே காயத்ரி பாருங்க என்ன பண்ணிட்டுக்கிறேன்ட்டு. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அந்த அரிசி போட்டு போறது டப்பா, பக்கெட் பக்கெட்.
டபா டபா.
என்ன சொன்னாலும் கிண்டல் பண்ணிட்டே தெரியுவீங்க.
சரி டபா. ஏ ஆ ஒத்த கையில் பைத்தியே அப்படியே கொட்டுருவானே. முறுக்கு மாவு, முறுக்குக்கு மாவுன்னா அவங்க அரைச்சி தந்துடுவாங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆ வந்துடுவாங்க.
ம்
அம்மா தண்ணியோட போட்டு கொடுக்கணும் தானே?
ஓ,
தண்ணி
அவ முறுக்குக்குன்னு சொன்னீங்கன்னா அவ அப்படியே போட்டு கொடு, அவ அளவா அரைச்சு கொடுத்துருவாங்க. முறுக்குக்குன்னு சொல்லிடுங்க.
ம் சொன்னாவே போதுங்க. ஆ ஆ சரி.
முறுக்குக்குன்னு சொன்னீங்கன்னாவே அவ அரைச்சு கொடுத்துருவாங்க.
இந்த ஒரு டப்பா பிடிச்சிக்கும்ல, கரெக்டாக இருக்கும்ல?
ஆ கரெக்டு.
சரி ஓகே.
ஆ சரி.
ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாவு வந்து அரிசி மாவு, அரிசி ஊற வச்சு கொடுத்தாச்சு முறுக்குக்கு. அது முறுக்குன்னு சொன்னாவே அவர் அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி கொடுத்துருவாங்க. இங்கேங்க சூப்பர். முறுக்கு சுடுறக்கு அளவாக அரைச்சாச்சு. சரி, ஓகே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷத்தில் அரைச்சாச்சு. அரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் முறுக்கு சுடுறதுக்குன்னு சொல்லி மாவு கடையில் கொடுத்தீங்கன்னா அவங்களே அரைச்சி கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் ஏதாவது ஒன்று இருந்தால் இப்படி விளையாடுறது, மண்ணாக இருந்தாலும் இப்படி விளையாடுவேன்.
இன்ன வரைக்கும் கல்லணை பாட்டில் தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பொட்டுக்கடல மாவு அரைச்சாச்சு.
பொட்டுக்கடலை வந்து பொட்டுக்கடலை அரைச்சி சலிச்சு வச்சுட்டு இருக்கிறோம்.
இதையுமே அந்த அந்த மாவையுமே மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாங்க. தம்பிமா தம்பிமா.
ஓகே, இவனை வச்சுட்டு இப்போ எப்படி முறுக்கு சுடுறங்கிறத பார்ப்போம்.
ஆமாங்க, சேட்டை தாங்க போற போறேன்.
கருகாப்பிலை வந்து வரமிளகாயி கொஞ்சம்
கருகாப்பிலை கருகாப்பிலை
கருவேப்பிலை.
பேச்சு வழக்கில் கருகாப்பிலை.
அது அப்படியே தான் வரும்.
ம்
கருவேப்பிலை, வரமிளகாயி, கொஞ்சம் ஜீரகம்.
ம்
ஏன்னா சாப்பிட்டா நெஞ்ச கரிக்காமல் இருக்கணும், அதுக்காக
அவ்வளோதான்.
அதான் இங்கே பாருங்க, திறந்து பார்த்துட்டு முடியலன்ட்டு இந்த பக்கம் வருது.
ஜீரகம்.
இந்த மறுபடியும் சொன்னங்காட்டின்னு.
இப்போதான் இந்த வடை சட்டி கூட என் கையில் கொடுத்துட்டு போனான்.
இந்தா.
அவ்வளோதானா? அரைச்சலாமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாயி, அப்புறம் என்னென்ன போட்டிருக்கிறீங்க?
கருகாப்பிலை.
கருவேப்பிலை, ஜீரகம் கொஞ்சம், அவ்வளோதான்.
ஜீரகம், அவ்வளோதாங்களா?
இது அரைக்கிறதுக்கு நம்ம அது கல்லில் ஆட்டுற மாதிரி இருந்தால் எல்லாமே ஒன்றா போட்டு ஆட்டிக்கலாங்க.
ஆ ஆமாங்க.
அது வந்து நம்ம கிரைண்டரில் அங்கே கொண்டு போய் அரைக்கிறதுனால இதை தனியாக அரைச்சி சேர்த்துக்கிறது.
ஆ சரிங்க. குறுமிளகெல்லாம் இல்லை. ஆ
இல்லை இல்லை, குருமிளகுலாம் வேண்டியதில்லை.
ரசமாக வைக்கிறோம்.
ம் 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 ம்
ஓமமும் எள்ளு கொஞ்சம் கொஞ்சம் வறுத்து போட்டுட்டா மணமாக இருக்கும்.
வறுத்து மாவுக்குள்ளே போட்டுருவணும்.
ஆ வறுத்து
இதுதான் அரைக்கணும். அரைக்கணும். அரைச்சி.
இது மட்டும் அரைக்கணும்.
இது மட்டும் அரைச்சிக்கலாம்.
சரி, அரைங்க.
மொல்லாய்.
காரம் இருக்க மாட்டேங்குது.
ம்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே போடணுங்களா?
ஆமாங்க.
இது எல்லாத்தையுமே. சரி, ஓகே, போதுமே. ஏன்னா சாரே சிவப்பு கலர் ஆகிப்போச்சு.
மிளகா போட்டால் அப்புறம் சிவப்பு கலர் தான்.
இப்போ சாமி, இப்போ ரொம்ப காரமான மிளகாயாட்டுக்குது.
அதான்.
காந்தல் மிளகா.
ம் சரி, ஓகே. அப்புறம் எள்ளுங்களா? எள்ளையும் பார்த்து இது பண்ணணும்.
எள்ளு
எள்ளும் அதுக்கு ஈக்குவலாக போடணும்.
ஆமாம் ஆமாம்
ம்.
என்னப்பா?
பாருங்க, இது மிச்சமாக எவ்வளோ பாக்கெட்டுன்னு பார்த்துங்க. இது நல்லா என்னென்ன இருக்குன்னு பார்த்து பொறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோணும்.
ஆமாம்.
ம் ம் சரி.
கல் இல்லாமல் கல் இருக்குங்க.
தாவியாச்சா?
ம் பா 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 அப்படிங்கிற.
ஃபேன் போட சொல்லிட்டு இங்கே வந்து கொண்டு வந்து நிற்கி.
ஃபேன் போட சொன்னேன். ஃபேனு.
மனம் பாரு, ஓம மனமா.
ஓமம் ஓமம் எள்ளு ரெண்டு
ஓமம், எள்ளு.
வறுத்தாச்சுங்களா?
ஆ, வறுத்தாச்சுமா.
வறுத்தாச்சு.
லைட்டாக வறுத்து எடுத்து வச்சிருக்கிறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வறுத்தாச்சு.
ம்.
நீ என்ன பண்ணுன?
இந்த மாவு.
இந்த மாவை இதில் கொட்டி பொட்டுக்கடலை மாவை கொட்டணும்.
ம் ம்
ஐஸ்கிரீமாட்டம் வந்து விழுகுது.
கரெக்டான மதம். ஆ, நீ அந்த மாவை கொட்டும்போது கரெக்டாக இருக்கு.
ம், இப்படிதான் இருக்கணும்.
கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தூவி தூவி பிசையணுங்க.
ம்.
ஆமாம், விட்டா
இது வந்து அளவாக போட்டுக்கணுங்களா?
குழந்தைங்க ஆமாம், அப்புறம் குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு காரமாக இருக்குங்களா?
ம் ம்.
அரைச்சதை அரைச்சிட்டோம்.
ம் ம்.
விதையோடு அரைச்சதுனால நல்லா காரமாக
காரம்
காரமாக இருக்கும்.
இருக்கும்.
இறங்கியிருக்கு.
பெருங்காயத்தூளுங்க
ம்.
அந்த இருக்கு, எடுத்துறேன்.
இரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, அப்புறம் வந்து மிளகாச்சாந்து,
ஆ, வெங்காயம் இப்போ பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூள். ம். இதே மெத்தடில் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குங்க முறுக்கு வந்து பொறு பொறு நல்லா இருக்கும்.
ம்.
அந்த இதில் கொட்டிருக்கலாமாம்மா? அந்த பக்கம் ஓப்பன் பண்ணி.
அது கொட்டுன அளவு ரொம்ப உளுந்துருமோன்னு பயமாக இருக்குது. ஆனால் இது பெருங்காயம் நல்லது தான், ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக போனால் கசப்படிக்கும்.
ம். ம்.
ம், பார்த்து.
ஒரு
ம் ம்.
ம்,
போட்டுக்கல. உப்பு எடு.
உப்பு. ஆ,
கவனமாக பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ உப்பு தேவையான அளவு.
ம். போட்டு கூட நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம்.
பார்த்துட்டு கூட வேணும்.
அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ம்.
ம், போமா 3 4 ஆச்சு.
ம்.
ம்
ம்.
4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறோம்.
ம்.
ம். அடுத்தது எல்லாத்தையும் போட்டு பெனசிங்களா இது?
இது போடு, கடல மாவு போடு.
ம். ம்.
கை ஈரமாக்கு நீ எடுத்துக்கோ மட்டும்.
ம். அடுத்தது கடல மாவு.
கடல மாவு.
ம்,
இது வந்து முறுக்கு வந்து அரிசி கடல மாவு சேர்ந்த முறுக்கு.
ம்.
ஆமாங்க.
இது எவ்வளோ சாப்பிட்டாலும் தெகட்டாதுங்க. ஆமாம், இந்த உளுந்து பச்சரிசி மாவு போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலே என்னமோ ஒரு மாதிரியா இருக்கும்.
திகட்டாதுங்க. ம். ஆ. ஆமாங்க. திகட்டு.
ஆமாம், திகட்டுற மாதிரி இருக்கும்.
ம். பார்த்துங்க. இது பெனை பெனை அளவு பார்த்துக்கலாம்.
பெனையுது.
ம், அது காரம் தாங்க.
ம்.
நீ என்ன போடணும்? ஓமம், எள்ளு.
ம். ஆமாம், காரம் சாமி.
காரமாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இப்போ எள்ளு.
எள்ளு தூ வரோங்க.
ம். எல்லாத்தையும் போட்டாச்சு.
ம், இது அளவு, இந்த அளவு மாவு.
அப்புறம் அளவு பார்த்தீங்கன்னா சோம்பு.
ஆ, ஓமம்.
ஆ, இது ஓமம்.
ஓமம் ஓமம்.
ம்,
சோம்புன்ட்டு சொல்லிட்டேன், சாரி.
ஓமம் தாங்க மனமே.
ம். ஓமா.
எப்படி மணக்குது பாருங்க.
அதாவது 2 படிக்கு
ம்.
ம்,
1 கிலோ கடலை.
1 கிலோ கடலைங்க.
கடலை போட்டு.
ஆ, இந்த கடல மாவு 1 கிலோ போட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், 1 கிலோ போட்டால் தான் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும்.
1 கிலோ பொட்டுக்கடலை.
இது மிக்சியில் அரைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சிலேயே.
ஆ.
ஆமாம், மிக்சிலேயே அரைச்சிட்டோம். சரி, அதை போய் அரைச்சிக்கலாம்.
இந்த கடல மாவு வந்து மிக்சிலேயே அரைச்சாச்சு.
ம்.
ம்,
பெனஞ்சிருவியா?
ம்.
ஆ,
அது கொட்டிக்கலாம்னு நினைக்கிறேங்க அத்தை.
எதுமா?
அது
இருங்க இருங்க, கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு.
எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி,
அதை போட்டாவே வாங்க.
ம். அது எல்லாத்தையும் போட்டாலும் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
உப்பு போட்டாச்சு, உப்பு போட்டாச்சுமா,
உப்பு போட்டாச்சு.
உப்பு பாரு எப்படிங்கிற மாதிரி உப்பு போட்டுச்சியா, உப்பு உப்புங்கிற மாதிரி
ஆமாம் சாமி, போட்டாச்சு.
போட்டாச்சுமா.
போட்டாச்சுடி தாங்க. ஐயோவா.
நிறையா இருக்குது, நிறையா இருக்குதாம்மா,
ம்.
நிறையா இருக்குதுங்கிறா.
தேங்க அப்பா கரெக்டாக இருக்குது இந்த வடச்சட்டி.
ஆமா,
சாமி ஏதோ சரியா போச்சு. பத்தலின்னு என்ன பண்ணுறது?
என்ன பண்றது, தனித்தனியா கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பிணைஞ்சிட்டு போகணும்.
போய் பாதி பாதியாக பெனஞ்சிருக்கணும்.
என்னம்மா பிசைஞ்சிட்டு இருக்கிறோம்.
எத்தனை மிளகாங்க அத்தை போட்டீங்க?
ஒரு 20 25 மிளகாய் இருக்கும்.
25 இருக்குமா? பார்த்தா அந்த ஜாரில் கம்மியாக இருக்கிற மாதிரி தானே இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் கம்மியா போட்டிருந்தா அப்படி 12 என்னமோ, அப்புறம் மறுபடியும் 10 போட்டா அப்படி.
அப்படியா?
நீங்க பத்தாதுன்னீங்களா?
ஆமாங்க.
அதனால கொஞ்சமா மறுபடியும்
சாப்பாட்டுக்கே நான் கறிக்கே 25 மிளகா போடுவேன்.
அதான் அதான்.
ஆமா, நான்வெஜ் செய்யறோம்ல, அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா வறுவலுக்கு நிறைய
ஆ. ம்.
நான் வேற நான்வெஜ் ஞாபகப்படுத்திட்டேன், ஞாபகம் வந்துருச்சே.
போடுவோம்.
இடியாப்போம். இன்னும் தண்ணி ஊற்றி பிணைய மாட்டேங்குது ஏன் காயத்ரி?
ஏப்போ இருத்தாங்க இருத்தாங்க, கால் விடக்கூடாது.
ஆமா, காலை கொண்டு வந்து வைக்கிறேன்.
இது பிணையிறதாங்க ஃப்ரெண்ட்ஸு. நம்ம வந்து இது
ஆமா, எல்லாம் சமமா ஆயிடணும்.
எந்த பதம் இருக்கும்னு சொல்லுவாங்க எங்கள் அத்தை.
பெனஞ்சிட்டு சொல்றோம் பாருங்க எப்படி.
ம் ம்
இருமா, அடியில் இன்னும் மாவு இருக்குது, அரிசி மாவு.
இல்லை, எதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்
ஆ?
ம் பிணைஞ்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம்.
இங்கே பாருங்க, பிணைஞ்சாச்சு. இப்போவே சுட்டு இப்போவே இப்படி ஊற்றி வச்சிருங்களா அத்தை?
ஆமா, இல்ல
இல்லைம்மா, எண்ணெய் காஞ்சக்கப்புறம்.
இந்த சாம்பிளுக்கு இது பண்ணி பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, கரெக்டாக இருக்குதான்னு பார்த்தோம்.
ஏய் சூப்பராக வந்துச்சுங்க அத்தை, அருமையா, பரவாயில்லையே.
ம். இதுக்குமா அப்புறம் எண்ணெய் சூடு பண்ணி கொஞ்சம் ஊற்றி பிணைஞ்சிட்டு சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ இன்னும் சாஃப்டாக இருக்குங்க.
இதுலயே மாவு இலக்கமா இருக்கு இல்லையா?
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
அடுப்பெல்லாம் வெளியே கொண்டு போயிடலாமா?
ஆ.
சரி ஓகே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. ஆதிரன் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறேன். தங்குட்டி நல்லா இது எடுத்து ஒரு வழி பண்ணிரு இன்னைக்கு. ஆ? நீ முறுக்கு சுடுறியாம்மா? முறுக்கு சுட போறியா? சரி சுடு சுடு. ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாருங்க எண்ணெய் ஊற்றியாச்சு. எப்பா இப்போ தான் முழுசாக 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றி நம்ம சுட போகிறோம். அது பாருங்க, இன்னும் ஒரு 6 லிட்டர் ஊற்றுனா கரெக்டாக இருக்க மாதிரி.
ஆமாம்.
இதுவே கரெக்டாக தான் இருக்க மாட்டேங்குது, இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும் ஏங்கத்த.
ஆ, மொறு மொறு வரும்.
முறுக்கு நல்லா மூழ்கணும் ப்ரோ.
அப்புறம் எண்ணெய் ஒரு 5-6 கொஞ்சமாக ஊற்றுனா
ம் அதே கொண்டாங்க உடச்சு தரேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக சூடானோடனே இதில் ஒரு கரண்டி எடுத்து மறுபடியும் பிணையிறாங்க பாருங்க.
எண்ணெய் ஊற்றி
மாவு நல்லா இலக்கம் கொடுக்கும்.
இலக்கம் கொடுக்கும், நல்லாயிருக்கும்.
ம் பிணைஞ்சிட்டே இருந்தால் தான் அந்தளவுக்கு சாஃப்டாக வரும்.
ஆமாம், அப்பப்போ பிணைஞ்சு விட்டே இருக்கணும், இல்லைன்னு மேலே இருக்கிறது வறண்டுருமில்ல.
அதான் அதாங்க. சுட்டாலுமே மறுபடியும் மறுபடியும் பிணைஞ்சு விட்டுருக்கோங்க.
ஆமாம், பிணைஞ்சு தான் சுடணும்.
காய்கறி பாருங்க, எப்படா சுடுவாங்க எடுத்தீங்களான்னு மாட்டுக்கிறேன்.
சுடுறது எதுக்கு அப்புறம்? சாப்பிட்றதுக்கு தானா?
திங்கிறத தீபாவளிக்கு தான்.
அது வரைக்கும் வச்சிருக்கோம் ஆ சரி சரி.
ம்
சுட்டு எடுத்து வச்சு தீபாவளி அன்னைக்கு தான் சுடு சாப்பிட்றது.
சாப்பிட்றது
சப்பாத்தியா?
சப்பாத்தி இல்ல,
முறுக்கு
முறுக்கு. தங்க முறுக்கு.
முறுக்கு.
எங்க அப்பாச்சி, எங்க அப்பச்சி தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக
ம்.
அப்படியே உடையுதுங்க.
இந்த முறுக்குப்பொடி முறுக்கு புடி முறுக்கு பொடியில் புளியிற மாதிரி அதை எடுத்துட்டு வாமா.
முறுக்கு பொடி சரியில்லைங்க.
எனக்கு இதில் வரமாட்டேங்குது.
நான் வந்து கொடுக்குறாரு.
வரையா?
இது இப்போ பாருங்க அத்தை, நல்லா இதாகுது.
ம் ம்.
இந்த அடுப்பில் இன்ன வரைக்கும் வச்சுருந்தாங்க, நல்லாவே இதாகல. அப்படியே நீங்கள் வண்டிடலாம் மாட்டேங்குது. ஐயோ கையில் இது ம்.
அதுலயே இருந்தால் உளுந்துரும், இதில் உழுவ மாட்டேங்குது.
ம். இருங்க பொடி அதை நான் வெட்டு வெட்டு. அப்படியே சுடுறாங்க பாருங்க எங்கள் அத்தை.
எங்கள் அம்மாலாம் இப்படியே தான் புழிஞ்சு விடணும்.
அப்படியே புழிஞ்சு விட்ருங்க.
ஆமாம்,
பார்த்துங்க என்னைக்கு தெரிச்சிட்டு போதுங்க அத்தை.
தெரியாது தெரியாது. என்ன இது விட்டு விட்டு வருது. அதாக இருந்தால் அழுங்காப்புல எடுத்து இது பண்ணிடும்.
பாருங்க எங்கள் அத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு சுட்டுருக்குறாங்க.
இதெல்லாம் கஷ்டமெல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் நிறைய செஞ்சுருக்குறோம் நாங்களாம். எங்கள் அம்மாலாம்.
அதான் செஞ்சு பழக்கம். ம்.
எங்கள் அம்மாலாம் வேலைக்கு போகிறப்ப 4 வடியெல்லாம் போட்டு சுடும்.
சரிங்க. 4 படி.
ஆமாம், விடிய விடிய உட்காந்து சுடுவோம்.
அடேங்க அப்பா. ஓ, எல்லா நாளுமேவா?
ஆமாம் ஆமாம், தீம்பண்டத்துக்கு.
வீட்டுக்கு தின்பண்டத்துக்குங்களா? சரி சரிங்க.
அப்புறம் ஊருக்கு கொண்டு போவோம். தீபாவளி தீபாவளிக்கு தான் கேரளாவுக்கு போவோம்.
ம். அப்படிங்களா?
அப்போ அங்கே கொண்டு போவோம்.
சரி சரிங்க. பாருங்க இங்கே சுட்டாச்சு முறுக்கு.
ம். இது இந்த மாதிரி செவந்து வந்தால் தான் கொஞ்சம் அது பொறு பொறுன்னு இருக்கும்.
அதான் அதாங்க.
இது இப்போ உடச்சாலே உடையும் பாருங்க.
ஆ ஆமாங்க. இப்போ தான் ஏன்னா இன்ன வரைக்கும் தீ கம்மியாக இருந்தது. இந்த இதில் முறுக்குல தான் தெரியும் பர்ஃபெக்டாக ரிசல்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வீட்டில் சுட்ட முறுக்கு.
ம்.
எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, சரி முறுக்கு சுடுற பக்கமே போய் வாங்கினாலும் சரி, அதே மாதிரி வீட்டில் சுடுற முறுக்கு வந்து அது ஒரு டேஸ்ட்டு.
ம்.
சாப்பாடே எடுத்துக்கங்க, வீட்டில் செய்கிற சாப்பாடு எப்படி இருக்குது, கடை சாப்பாடு எப்படி, அந்த மாதிரி கம்மியாக இருக்குங்க.
வேறு வேறு
உண்மையிலேயே இத்தனை வருஷத்தில் தீபாவளி பலகாரம்னா இந்த வருஷம் தான் சுடுறோம். ஏங்க அத்தை?
ஆமாங்க.
ஒரு வழியாக ஒரு கூடை சுட்டாச்சு ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு அண்ணன் கூட வழியாக நம்பிருச்சு. திருப்பி போட்டாச்சு. காய்கறி ரெடியாக அடுத்த ரவுண்டுக்கு சுற்றி வச்சுக்கிற பாருங்க.
புழிஞ்சு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன் பாருங்க.
இந்த முறுக்குப்பொடியில் கொஞ்சம் வரலீங்களாட்டுக்கு அத்தைக்கு. ஏங்க அத்தை?
ஆமா, அம்மா அந்த ரெண்டுத்தையும் இப்படி இப்படி அடிச்சு அமுத்துவாங்களா, அதுலயே பழகிட்டாங்க.
ஆ
இது ஈஸியா தான் இருக்குது. அதுல போட்டு அமுத்தோன்னு இதுல லைட்டா இது பண்ணாலே வந்துருது.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ வந்து குலோப் ஜாமுன் பாதுஷாலாம் பார்க்கலாம்.
பாதுஷாலாம் செய்யலாம், பார்க்கலாம்.
இப்போதைக்கு முறுக்கு சுட்டாச்சு பாருங்க. பாருங்க, சட சடன் சவுண்டு கேட்குங்களா?
நல்லா பொறு பொறுன்னு இருக்குது.
பாருங்க எப்படி உடஞ்சி வருது பாருங்க. ஆமாம் போச்சுடா, அதுக்குள்ளேயே விழுந்துருச்சா?
பரவாயில்ல, அதுக்குள்ளதான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
இந்த மாதிரி மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குதுன்னு.
ம். இந்த மாதிரி இதில் ஏதாவது நீங்கள் மாற்றி செய்யறதுனாலும் சொல்லுங்கள். சரி, எல்லாத்துக்கும் advance happy Deepavali.
Happy Deepavali.
Advance happy Deepavali friends.
Bye.
Bye.